வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை இரத்தினமங்கலத்தில் உள்ள தாகூர் எஞ்சினீயரிங் கல்லூரியின் 21வது பட்டமளிப்பு விழா. சென்னை வண்டலூரை அடுத்த இரத்தினமங்கலத்தில் உள்ள தாகூர் எஞ்சினீயரிங் கல்லூரியின் 21வது பட்டமளிப்பு விழா 3.8.2024 அன்று நடைபெற்றது. இதில் புதுடெல்லியில் உள்ள பல்கலைக்கழக மானியக் குழுவின் இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் ஜெகத் பூஷன் நாட்டா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்தி 130 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் கல்லூரியின் தலைவர் மற்றும் பேராசிரியர் முனைவர் மாலா பட்டமளிப்பு விழா தலைமை உரையாற்றி சிறப்பிடம் பிடித்த மாணவ மாணவியருக்கு பதக்கங்களையும் பரிசுகளையும் வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர்.ரமேஷ் வரவேற்பு உரை நிகழ்த்தி கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். கல்லூரியின் டிரஸ்ட் உறுப்பினர் எம்.ரக்ஷனா, செயலாளர் ஜி.மணிகண்டன் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவினை சிறப்பித்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.